இப்பொழுது நான் ஒரு செயலை செய்தேன். அஸ்ஸலாமு அலைக்கும் என்று நான் சொன்னேன். நான் ஒரு முறைதான் சொன்னேன். ஆனால் அதற்கு எனக்கு பகரமாக வலைக்கும் சலாம் என்று எத்தனை பேர் இங்கு இருப்பவர்கள் எல்லாம் எனக்கு சொல்லியிருக்கின்றார்கள். நான் உங்களின் மீது அல்லாஹுடைய சாந்தி நிலவட்டும் என்று நான் உங்களுக்கு சொன்னேன். நான் ஒருத்தன் தான், நான் ஒரு முறை தான் சொன்னேன். ஆனா இங்க இருக்கக்கூடிய எண்ணிக்கை எவ்வளவு மாறுகிறதோ, 50 பேர் இருந்தீங்கன்னா 50 பேர் எனக்கு துவா செய்றீங்க, 100 பேர் இருந்தீங்கன்னு சொன்னா 100 பேர் எனக்கு துவா செய்றீங்க. இல்ல ஒரு பெரிய மைதானத்துல லட்சம் பேர் உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய மைதானத்துல ஒருவர் சலாம் சொல்கின்றார் என்று சொன்னால் அந்த லட்சம் பேரும் இவருக்கு பதில் சலாம் சொல்வார்கள். ஒன்று செய்கிறேன், ஒன்றுக்கு எத்தனை பகரமாக எனக்கு திரும்பி வருகிறது என்று பார்த்தீர்களா? அதே போன்று தான் அல்லாஹு தாலா சொல்கின்றான், மஞ்சா பி ஹசனத்தின் ஃபலஹு அஷ்ரு அம்சாலுஹா. நீங்க அல்லாஹ்வுக்காக ஒண்ணு கொடுங்க, அல்லாஹ் உங்களுக்காக 10 கொடுப்பான்.